அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? வளைகுடா நாடுகளில் ஏற்பட போகும் போர் எச்சரித்த உலக நாடுகள், குவைத், சவுதி, Qatar உட்பட GCC நாடுகளின் அதிரடியான நடவடிக்கைகள், இராணுவ பலத்தை இரட்டிப்பாக்கிய குவைத். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து ஃபர்வனியா காவல்துறையின் அதிரடி நடவடிக்கை, கடத்தலில் ஈடுபட்ட வெளிநாட்டவர்கள் கைது, அடுத்து விமான தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். வளைகுடா நாடுகளில் ஏற்பட்ட பதற்றம் காரணமாக சவுதி, Qatar, குவைத், ஒமன் ஆகிய அரபு நாடுகளும் தங்கள் நாட்டின் பாதுகாப்பை கருதி தங்கள் நாட்டு எல்லைகளில் இராணுவ பலத்தை அதிகரித்துள்ளன. இது தொடர்பாக குவைத்துடைய இராணுவ தலைவரான lieutenant general pilot Bandar Al Muzain அவர்கள் குவைத்தின் பாதுகாப்பு படை தளங்களை ஆய்வு செய்து குவைத்துடைய ராணுவ பலத்தை அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். மிடில் ஈஸ்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எது நடக்கும்னு சொல்ல முடியாதுங்க. எப்போ வேணுமானாலும் இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையே நேரடி போர் நிகழ அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. நிறைய நாடுகள் தங்கள் நாட்டு குடிமக்களை ஈரான், இஸ்ரேல், லெப்னான், சிரியா ஆகிய நாடுகளிலிருந்து வெளியேறுமாறு தெரிவித்துள்ளன. அதுபோல குவைத் ஏர்வேஸ், ஏர் இந்தியா உட்பட பல விமான நிறுவனங்கள் ஈரான், இஸ்ரேல், லெப்னான், சிரியா நாடுகளுக்கான விமான சேவையையும் ரத்து செய்துள்ளதாக தெரிவித்துள்ளன. ஹமாஸ் அமைப்பின் உயர்மட்ட தலைவரான இஸ்மாயில் ஹனியை கடந்த புதன்கிழமை தெஹ்ரானில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் வளைகுடா நாடுகளில் பதற்றம் அதிதீவிரமாக அடைந்துள்ளது. இப்போதைக்கு நிலைமை எப்படி இருக்குதுன்னா, எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம் என்ற நிலைமை தான் அரபு நாடுகளில் உள்ளன. குவைத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்லிட்டாங்க, யாருக்கும் எங்கள் நாட்டின் மிலிட்ரி பேஸை அண்டை நாடுகளை தாக்க தரமாட்டோம்னு குவைத்துடைய டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் minister of interior Sheikh Fahad Al Yusuf Sabah அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. அடுத்த தகவல், இறக்குமதி செய்யப்பட்ட மதுபானங்களை விற்பனை செய்ததற்காக 2 பேரை ஃபர்வானியா காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அரப் டைம்ஸில் வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா, ஃபர்வானியா காவல்துறை அதிகாரிகள் ரோந்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது சந்தேகத்திற்கிடமான முறையில் 2 பேர் தென்பட்டதால் 2 பேரை பிடித்து விசாரிக்கும் போது அவர்களின் வாகனத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 21 இம்போர்ட்டட் மதுபாட்டல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் 2 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். அடுத்து வாங்க ஃபிளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 21,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 27 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 29,900 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 32 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 25,600 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 27 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 28,800 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 37 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 98 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 42 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 273 ரூபாய் 90 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 995 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க.
அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். 1 கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 258 ஃபில்ஸாக உள்ளது. 1 கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 245 ஃபில்ஸாக உள்ளது. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது பார்த்தீங்கன்னா குவைத்திலிருந்து இல்லை மற்ற வளைகுடா நாடுகள்ல இருந்தோ இல்லை யூரோப் கண்ட்ரில இருந்தோ இந்தியாவுக்கு எவ்வளோ கோல்டு கொண்டு வரலாம் சொல்லிட்டு. அதாவது ஆண்களுக்கு லிமிட் பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் கொண்டு வரலாங்க, அதாவது கோல்டு ஜுவல்லரி. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வரைக்கும் கொண்டு வரலாம் கோல்டு ஜுவல்லரி. இதுவே நீங்கள் வந்து பிஸ்கெட்டாவோ இல்லை வந்து காயினாவோ கொண்டு வருவது என்றால் கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.